செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு இரவு பத்து மணி போயஸ் கார்டன் உள்ளே இருந்து ஒரு ஆம்புலன்ஸ் அலறல் சத்தத்தோட வெளியே வருது. அந்த அலறல் சத்தம் டிசம்பர் அஞ்சு நள்ளிரவுல மயான அமைதியோட முடியுது. இதுக்கு இடைப்பட்ட அந்த எழுபத்தஞ்சு நாட்கள்ல அப்போலோ ஆஸ்பத்திரியில் நடந்த அந்த மர்மங்கள் சாதாரணமானது கிடையாது. என்னை காப்பாத்துங்க அப்படின்னு அந்த வார்டுக்குள்ள இருந்து ஒரு குரல் கேட்டுச்சா? ஒரே நேரத்தில் அவ்வளவு சிசிடிவி கேமராக்களும் செயலிழந்து போனது எப்படி? பல வருஷங்கள் கடந்து போனாலும் இன்னைக்கும் தமிழ்நாடே தேடிக்கிட்டு இருக்கிற அந்த மர்மத்தை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவோட கடைசியில் நான் சொல்கிற அந்த முக்கியமான தகவல் உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் கைஸ், நான் உங்கள் One Man Tamilan. நீங்கள் ஜெயலலிதா அவங்களோட மரணத்தை பற்றி நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நான் சொல்ல போகிற இந்த தகவல் விசாரணை கமிஷன்லேருந்து வந்த ரகசிய அறிக்கைகள், அப்புறம் அங்கே வேலை செஞ்சவங்க கொடுத்த சில ரகசிய தகவல்களை வச்சு ரெடி பண்ணது. ஒரு மாநிலத்தோட முதலமைச்சருக்கு கொடுக்கப்பட்ட ட்ரீட்மெண்ட்ல ஏன் இவ்வளவு ரகசியங்கள்? அவரோட கூட இருந்த அந்த நிழல் மனிதர்கள் செஞ்ச தப்பு என்ன? இந்த வீடியோவோட எண்டில் முகத்தில் இருந்த அந்த அஞ்சு தழும்புகள் பற்றின அதிர வைக்கிற உண்மையை சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல்ல நம்ம கவனிக்க வேண்டியது அந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இரவு. அன்னைக்கு நைட்டு ஜெயலலிதா அவங்களுக்கும் சசிகலா அவங்களோட குடும்பத்துக்கும் இடையில ஒரு பெரிய வாக்குவாதம் நடந்ததாக சொல்லப்படுது. இதை நான் சொல்லலை, ஜெயலலிதா அவங்களோட அண்ணன் மகளான தீபா அவங்களோட தரப்பு நீதிமன்றத்தில் சொன்னது. அந்த வாக்குவாதம் ஏற்பட்ட அந்த சமயத்தில் தான் ஜெயலலிதா அவங்க மயக்க நிலைக்கு போயிருக்காங்க. ஆஸ்பத்திரிக்கு போகும்போது அவங்க சுயநினைவில் தான் இருந்தாங்களா, இல்லை போகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கப்பட்டுச்சா? அப்போலோவோட இரண்டாவது மாடி, அங்கே தான் இந்த விசேஷ வார்டு இருந்துச்சு. இந்த மாடி முழுக்க சசிகலா அவங்களோட சொந்தக்காரங்க கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. அப்போ ஸ்டேட் கவர்னராக இருந்த வித்யாசாகர் ராவ் ஜெயலலிதா அவங்கள பார்க்கறதுக்காக உள்ளே போகிறாரு. ஆனால் கண்ணாடிக்கு வெளியே இருந்து தான் அவரை பார்க்க விடுறாங்க. ஒரு மாநிலத்தோட கவர்னருக்கே ஏன் இந்த நிலைமை? அங்கே இருந்த அந்த பயோமெட்ரிக் லாக்கை திறக்கிறதுக்கு சசிகலா அவங்களோட கைரேகை மட்டும்தான் வேலை செஞ்சுது அப்படின்னு சொல்லப்படுற தகவல் உண்மையானதா? இங்கே தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. லண்டன்லேருந்து வந்த ரிச்சர்ட் பீலே அம்மாவை வெளிநாட்டில் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்கிறாரு. இதை தடுத்தது யாரு? இங்கேயே எல்லா வசதியும் இருக்குது, அப்புறம் ஏன் நாங்கள் வெளிநாட்டில் கொண்டு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் அப்படின்னு சொன்ன அந்த அதிகாரம் எது? இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, ஜெயலலிதா அவங்க மயக்கத்தில் இருந்தப்போ இடைத்தேர்தல் படிவங்களில் கட்டவிரல் ரேகை வாங்கப்பட்டுச்சு. ஒரு முதலமைச்சர் மயக்கத்தில் இருக்கும்போது எப்படி அவங்க கிட்ட ரேகை வைக்க முடியும்?
அந்த நேரத்தில் டாக்டர்களுக்கு அழுத்தம் கொடுத்தது யாரு? அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்டெராய்டு மருந்துகள்லாம் அவங்களோட நினைவாற்றலை மெதுவாக மங்க வச்சதாகவும் ஒரு பேச்சு இருக்கு. இதெல்லாம் எப்போ நடந்தது தெரியுமா? அம்மா இட்லி சாப்பிட்டாங்க, அம்மா சட்னி கேட்டாங்க அப்படின்னு பொய் செய்தியெல்லாம் பரவுச்சுல்ல, அப்போதான். டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு திடீர்னு ஒரு நியூஸ் வருது, அம்மாவுக்கு கார்டியாக் அரெஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனால் அங்கே இருந்த நர்ஸுகள்லாம் சொல்கிற தகவல் படி பார்த்தா அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு மூச்சு நின்றுடுச்சு. அப்புறம் ஏன் டிசம்பர் அஞ்சு நைட்டு வரைக்கும் காத்திருந்தாங்க? டெல்லியில இருந்து வந்த அந்த போன் கால் யாரோடது? ஒருவேளை முதலமைச்சரோட மரணத்தை வச்சு ஆட்சியை பிடிக்கிறதுக்காக பெரிய டீலிங் ஏதாவது நடந்துச்சா? அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அப்பல்லோ ஹாஸ்பிட்டலோட அந்த ஹார்ட் டிஸ்குகள்லாம் ஏன் மாற்றப்பட்டுச்சு? விசாரணை கமிஷனில் கேட்டப்போ சிசிடிவி கேமராக்கள்லாம் மெயின்டெனன்ஸில் இருக்குன்னு சொன்னது எவ்வளவு பெரிய பொய் தெரியுமா? சரி, இப்போ நம்ம கிளைமேக்ஸுக்கு வருவோம். எல்லாரும் கவனித்த அந்த ஒரு விஷயம் அம்மாவோட அந்த முகத்தில் இருந்த அஞ்சு ஓட்டைகள் தான். அதை எம்பாமிங் புள்ளிகள் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு உடம்ப ஒரே ஒரு நாள் மட்டும் வச்சிருக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய ஆழமான ஓட்டைகள்லாம் தேவையில்லை அப்படின்னு எக்ஸ்பர்ட்லாம் சொல்கிறாங்க. உண்மையிலேயே அவங்க வார்டில் வச்சு தாக்கப்பட்டாங்களா? அவங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் தான் இதெல்லாம் நடந்துச்சா? எல்லாத்துக்கும் மேலே பயங்கரமான தகவல் என்னன்னா, அம்மாவுக்கு உடல்நிலை மோசமான அன்னைக்கு போயஸ் கார்டனில் முக்கியமான பெட்டிகள் அப்புறம் முக்கியமான சில ஆவணங்கள்லாம் கைமாறி இருக்கு. அந்த பெட்டிகளில் என்ன இருந்துச்சு? இது உண்மையாகவே இயற்கையான மரணமா, இல்லை பக்காவாக பிளான் பண்ணி செய்யப்பட்ட பொலிட்டிக்கல் மர்டரா? இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத ஒரு மர்மமாக அந்த அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் சுவர்களுக்குள்ளேயே இது பூட்டி கிடக்குது. நண்பா, இன்னைக்கு நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய மர்மத்தோட ஒரு சிறு துளி தான். அவங்களோட இந்த மரணத்துக்கு நீதி கிடைக்குமா, இல்லை இப்படியே மூடி மறைக்கப்படுமா? இந்த மரணத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கிறது எது? மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய மர்மமான வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு மிரட்டலான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் One Man Tamilan.